அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் seeman அவர்கள் ஆடு மாடுகளுக்கு உண்டான மாநாடு போட்டாலும் போட்டார். திராவிட கூட்டம் கதறு கதன்னு கதறுது. அதில் இந்த அண்டாவேல் செந்தில் வந்து இந்த ஒரு போஸ்ட்டை வந்து வச்சுக்கிச்சு. அதில் கோனார் சமுதாயமே அணிதிரண்டுவார், நாம் தமிழர் கட்சி ஆடு மாடு மாநாடு பூமிராஜன் அப்படிங்கிறவர் இந்த மாதிரி ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டாருங்க. பார்த்தீங்களா, seeman வந்து சாதி வச்சு அரசியல் பண்ணுறாருன்னு இந்த அண்டாவேல் வந்து கதறாப்புல. அதே மாதிரி ஜீலோ சங்கர் வந்து சீமானை பேசுகிறத கேட்கறதுக்கு ஆள் இல்லை, seeman வந்து தனியாக பேசி கிடைக்காது, சீமான்ட்ட வந்து தொண்டர்கள் எல்லாமே வந்து ஓடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உட்காந்து உருட்டிக்கிட்டு ஆடு மாடுகளை பட்டியல அடைச்சி வச்சு seeman பேசுகிறாரு, பேசியெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஜீலோ சங்கர் ஒரு பக்கம் கதறான். இன்னொரு பக்கம் வன்னியரசு வந்து இது சாதிகளோட உச்சம், ஆடு மாடு வளர்க்குது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் கதறாங்க. எதனால அவங்க எல்லாம் கதறாங்க அப்படி அண்ணன் என்னடா சொல்கிறாரு, இந்த மாதிரி தமிழர்கள் வந்து ஆடு மாடு வந்து வளங்க, அதில் தற்சார்பு பொருளாதாரம் இருக்குது, அதில் வந்து தமிழருடைய அந்த வாழ்வாதாரம் வந்து முன்னேறும், நான் வந்தால் இந்த மாதிரி ஆடு மாடு வளர்ப்பேங்கிறார், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது தான் நேற்று சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு காணொலி போட்டு ஒட்டுமொத்த மோத்திரை வந்து கிழிச்சிட்டாரு. இந்த கும்பல்லாம் எதனால இந்த அளவுக்கு seeman மேல விமர்சனம் வைக்குது அப்படிங்கிறத போட்டு உடச்சிட்டாரு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் சொல்கிறாரு, தமிழ்நாட்டுடைய பாலோட சந்தை மதிப்பு எவ்வளோ தெரியுங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் கோடிங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி. இதை திராவிட பசங்க எவனுமே சொல்ல மாட்டாங்க. சொன்னால் தமிழர்கள் வந்து விழிச்சுக்குவாங்க, தமிழர்கள் வந்து பால் சார்ந்த உற்பத்தி துறையில் வந்து இறங்கிடுவாங்க, தமிழர்கள்ட்ட காசு போயிடும். அப்படி போகக்கூடாது, ஆந்திராக்காரனுக்கு போகணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி வந்து பாலோட சந்தை மதிப்பு. இப்போ தமிழ்நாட்டுக்கு பால் எங்கேருந்து வருது? ஆந்திராவிலேருந்து வருது. சாட்டை கரெக்டாக சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த ஆட்டுக்கறி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எங்கேருந்து வருது? ஆந்திராவிலேருந்து வருது. அப்போது seeman சொல்கிறத கேட்டு தமிழ் இளைஞர்கள் வந்து ஆடு மாடு மேய்ச்சி பால் சார்ந்த உற்பத்தி, பாலில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஓங்கோல் பிஸ்னஸ் பாதிக்கும், தெலுங்கர் பிஸ்னஸ் பாதிக்குங்கிறனால தான் இவனுங்க கதறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டோட பால் தேவை வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை கோடி லிட்ரு. எவ்வளோங்க? ஏழரை கோடி லிட்ரு. அதில் ஆவின் எவ்வளோ தெரியுமா உற்பத்தி ஆகுது தமிழ்நாடு அரசு? அதாவது இந்த கூட்டுறவு மூலியமாக பால் வந்து வாங்குவாங்களே, அதில் வெறும் நாற்பது லட்சம் லிட்ரு தான். ஒட்டு மொத்தமாக தனியாரெல்லாம் சேர்ந்தே வந்து ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லிட்ரு தான் நம்மளுக்கு வந்து உற்பத்தியே பண்ணுறோம் தமிழ்நாட்டில். ஏழரை கோடி ஏழரை கோடி லிட்ரு வந்து தேவைப்படுது. ஆனால் நம்ம உற்பத்தி பண்ணுறது ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லிட்ரு. மீதி வந்து அஞ்சு கோடி லிட்டருக்கு பார்த்தீங்களா நம்மளுக்கு தேவைப்படுது. ஒரு நாளைக்கு ஏழரை கோடியில் ரெண்டரை கோடி தான் நம்ம இது பண்ணுறோம், மீதி அஞ்சு கோடி தேவைப்படுதுல. இது ஆந்திராவில் வந்து வருது அஞ்சு கோடி லிட்ரு. புரியுதுங்களா? அப்போ seeman சொல்கிறத கேட்டு நம்ம ஆடு மாடு வளர்க்குறது, பால் உற்பத்தி, வெண்ணெய் உற்பத்தி, தயிர் உற்பத்தி இப்படி நம்ம இறங்கிட்டோம்னா யார் பாதிக்கப்படுவா? இந்த தெலுங்கு கும்பலை வந்து பாதிக்கப்படும். அப்படிங்கிறனால தான் இந்த கும்பல்லாம் கதறதுங்கிறது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ஆட்டுக்கறி இருக்கு இல்லையா, அந்த ஆட்டுக்கறி மூலம் ஒரு பத்து மாவட்டத்தை வந்து சொல்கிறாரு. பத்து மாவட்டத்தை எடுத்துக்கங்க, பத்தில் ஒரு நாளைக்கு வந்து பத்து லட்சம் கிலோ வந்து விற்பனை ஆகுது. புரியுதுங்களா? இப்போ ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னா பத்து மாவட்டத்தில், அதில் ஒரு ல ஒரு பத்து லட்சம் கிலோ ஒரு நாளைக்கு வந்து விற்பனை ஆகுது. அதில் எவ்வளோ தெரியுமா மதிப்பு வந்து வருது? ஒரு நாளைக்கு ஆட்டுக்கறி மட்டும் நூறு கோடியிலேருந்து நூற்றம்பது கோடி வரை பிஸ்னஸ்ஸு. அப்போது ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் கோடி வருது. இது எங்கே போகுது? ஆந்திராவுக்கு போகுது. ஒரு வருஷத்துக்கு முப்பத்தையாயிரம் கோடியை இந்த ஆட்டுக்கறியிலிருந்து ஆந்திராக்காரங்க பார்க்குறாங்க. அப்போ ஆடு சீமானியை வளர்க்க சொல்கிறாரு. அப்போ ஆடு மாடை வளர்க்க பிற்படுத்தணும், ஆடு மாடு வளர்க்க சாதியை ரெப்ரசென்ட் பண்ணுது, சங்கீதம்னு இவங்க ஏன் பேசுகிறாங்கன்னா, ஆட்டுக்கறியில் மட்டும் பத்து மாவட்டங்களில் மட்டும் பத்து லட்சம் கிலோ டெய்லி விற்று முப்பத்தாயிரம் கோடி ஆந்திராக்காரன் சம்பாதிக்கிறான். அதிலே மெயினாக குறிப்பிட்டு சொல்கிறாரு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நாலு மாவட்டத்தில் பால் கறி தேவையை வந்து பூர்த்தி பண்ணுறது ஆந்திரா. ஆந்திரா தான் இந்தியாவிலேயே பால் உற்பத்தியில் நாலாவது இடத்துல இருக்குது. இப்போ புரியுமே உங்களுக்கு, இப்போ தெளிவாக புரியுமே தமிழர்களுக்கு. ஐயா தமிழர்களே விழிப்புணர்வு வந்து பண்ணிக்கிங்க. seeman வந்து தற்சார்பு பொருளாதாரம் பேசுகிறது, ஆடு மாடுகளை வளர்க்க சொல்கிறது, மா மெயினாக வந்து ஆடு வளர்க்க சொல்கிறதுக்கு காரணம், பால் மாடு வளர்க்க சொ காரணம் வந்து இதுதான். நம்மளுக்கு இருக்கக்கூடிய தேவை என்ன, ஒரு லட்சம் முப்பது தேவைப்படுது. ஆனால் நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு உற்பத்தி பண்ணலை. அப்போ ஆந்திராக்காரன் உற்பத்தி அவன் சம்பாரிச்சிட்டு போகிறான், நம்ம வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கான். அப்போது நீ வந்து என்ன பண்ணுவான், பிராந்தி கடையை வச்சு தமிழர்களை குடிச்சு தமிழர்களை வந்து அழிப்பான். குடிக்கிறது கேவலம், ஆனால் அதை பண்ணுறான். ஆடு மாடு மேய்க்கிறது வந்து கேவலம் நம்மகிட்ட சொல்கிறான். டாஸ்மாக்கை திறந்து விட்டு அதில் வந்து குடிக்கிறானுங்க, குடிச்சு ரோட்டில் வந்து விழுந்துக்கிறான், அது வந்து கேவலம் இல்லையா, அதை பண்ணுறான். அதே மாதிரி படித்தவர்கள் போய் வந்து ஆடு மாடு மேய்க்கலாமா, ஆடு மாடு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இந்த திராவிட கூட்டம். அது பிற்போத்தனங்கிறாங்க. ஆனால் படித்தவனுக்கு தான், ஐஏஎஸ் வரையும் படித்தவங்க தான் போய் வந்து டாஸ்மார்க் ஊழியராக இருக்காங்க. அப்போது நம்மளுக்கு வந்து புரிஞ்சுக்கணும், எதனால இவனுங்க வந்து இதை பிற்போக்கு தனங்கிறானுங்க, எதனால இவனுங்க வந்து இதை சாதி சாயம் வந்து பூசுறாங்க, எதனால இந்த அண்ணன் சீமானா இந்த ஓங்கோல் கூட்டம் வந்து எதிர்க்குது, அதில் மெயினாக திராவிட லாபியெல்லாம் எதிர்க்குன்னா இதனால தான். ஏன்னா இப்போ தமிழை வந்து ஆடு மாடு வளர்த்து அதில் சந்தை பொருளாக இவ்வளோ தூரம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. ஒரு பெரிய முதலாளி இருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா இருக்குது, பண்ணையை வந்து போடுறாரு, ஆள் எடுக்கிறாரு, விருப்பப்பட்டவங்க தான் போவாங்க. உடனே இவங்க கேட்பாங்க, பார்த்தீங்களா அப்படி வந்து படித்தவங்களை வந்து பிற்போக்குத்தனமாக படிக்க சொல்லணும், ஆடு மாடு மேய்க்க சொல்லணும், அப்படி கிடையாது. இப்போ ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ரெண்டு கோடிக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்போ அதில் விருப்பப்பட்டவங்க தான் வருவாங்க. அதிலே வந்து இப்போல்லாம் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருச்சு, நம்ம போய் சாணியை போய் கையில் அள்ளுறது இல்லை, அதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு. அதெல்லாம் இப்போ பால் கறக்கிறது கையில் இல்லை, எல்லாம் மிஷின் வந்துருச்சு. அப்போ இந்த மாதிரி தமிழ் முதலாளிகள், ஒரு இளைஞர்கள் வந்து ரெண்டு கோடி பிஸ்னஸ் பண்ணிடுமா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பத்து லட்ச ரூபா போடுறான், ஒரு இருபது மாடு வாங்கி விட்றான். ஒரு மாட்டோட மதிப்பு வந்து இன்றைக்கி ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரையும் போகுது. ப பத்து ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து மாடு வாங்கி போட்டு பண்ணுறான். அப்போது அதில் வந்து பால் உற்பத்தி, அதுலேருந்து தயிர் வெண்ணெய் உற்பத்தி பண்ணுறான். அப்போ அதில் மூலம் பிஸ்னஸ் பண்ணி தமிழ் முதலாளி வளர்ந்துட்டான்னா யாருக்கு பாதிப்பு வரும்? தெலுங்கர்களுக்கு பாதிப்பு வரும். அதனால தான் இந்த கும்பல்லாம் கதறுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த இந்த ஒரு கும்பல் இருக்கான் பார்த்தீங்களா, இந்த அண்டாவேலு, அவன் வந்து எப்படி கதறான் அப்படின்னா, அவன் வந்து ஒரு வினோதமாக கதறுவான். இந்த ஒரு போஸ்ட்டை வச்சுக்கிட்டு பூமினா போட்டார் கோணார்களே வாரி அப்படின்னா இது வந்து ஒரு சாதி அறையில் சாதி ரீதியாக தான் பார்க்குறாருன்னு. இவனுக்கு எதனால இதெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ ஆடு மாடுங்கிறது எந்த சாதியும் குறிப்பிட்டு சொல்ல முடியாதுங்க. கோணாரெல்லாம் வளர்க்குறதுன்னு சொல்கிறது இவங்களுடைய ஒரு கேவலமான அரசியல் தான். கவுண்டர் வளர்க்குறாங்க, வன்னியர் வளர்க்குறாங்க, தேவர், நாடாறு, பறையர் எல்லாருமே வளர்க்குறாங்க ஆடு மாடு. இவங்க ஒரு சல்லி பயலுக, எதில் ஒரு அரசியல் பண்ணுவானுங்க. அதில் அரசியல் பண்ணிட்டு பார்த்தீங்களா கோனார் ஓட்டுக்காக பண்ணுறாரு அப்படின்னு. அண்ணன் சீமானை பொறுத்தவரையும் நேற்று அப்போ காலையில் முஸ்லீம் சிறைவாசிக்காக வந்து போராடினார். அப்போ முஸ்லீமுக்கு போரா அவர் பொது தலைவர், தமிழ் சமுதாயம் எங்கே பாதிக்கப்பட்டாலும் பேசுவார். அது மாதிரி இங்கே ஆடு மாடு வளர்க்குறதுக்கு கிடமாடு வந்து மலையில் ஏறி இது பண்ணுறதுக்கு அது அது வந்து தடை இருக்குது, தடை நீக்கணும்னு சொல்லி போராடுறாரு. அப்போ இவன் இந்த அண்டா வந்து இந்த படத்தை வச்சுக்கிட்டே seeman கோனார் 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 அப்படின்னு இவன் உருட்டுறான். அதே மாதிரி இந்த ஜீலோ சங்கர் மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு நாலாந்தர ஒரு அயோக்கிய பேலை இல்லை. அவன் எனக்கு தெரிஞ்சு ஓங்கல் கரண்ட்டை காசு வாங்கிட்டு பேசுகிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆனால் seeman பேசுகிறத கேட்க ஆள் இல்லைங்கிறான். ஆனால் லூசு பயலே, சீமான்ட்ட தொண்டர்கள் இல்லையா, மக்கள் இல்லையா, இளைஞர்கள் இல்லையா, அதனால தான் ஆடு மாடை வச்சு பேசுகிறாரா. இன்னும் கொஞ்ச நாள் ஆடு மாடை வச்சு பேசுகிற நிலமை வந்துடும் நினச்சேன், அப்படியே வந்துருச்சு. உடனே பக்கத்தில் ஒரு ஆண்டி உட்காந்துட்டு சொல்லுது, ஆண்டி தெரியுமில அண்ணன் சீமான்ட்ட போஸ்ட் பண்ணி என்னுடைய கணவன் சவுக்கு சங்கர், கணவனா என்னன்னு தெரியல சார், என்னுடைய சங்கர் வந்து ஜ உள்ளே போயிட்டாரு, கஞ்சா போதையில் கைது பண்ணிட்டானுங்க, கொஞ்சம் குரல் கொடுங்கண்ணா அப்படின்னு கதறிச்சுல. அந்த ஆண்டி உட்காந்துட்டு பேச முடியாதவங்களுக்கா seeman பேசுகிறார். இன்னொருத்தன் அங்கே லியோ அப்படின்னு சொல்லி புல் போதை மப்பில் வந்து இருப்பான். அவன் வந்து ஆனால் காலம் மாறிடுச்சு, தலைமுறை மாறிடுச்சு, இதுக்கு மேலே பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க. உடனே பேச்சு பேச்சை வச்சாலும் ஜெயிக்க முடியாதுன்னு. ஏன்டா நீ ஜெயிலுக்கு போனப்போ அந்த பேச்சு தாண்டா உன்னையெல்லாம் ஒரு நா நாய் இவனையெல்லாம் என்ன எய்ட்ஸ் வந்துருச்சு என்னென்னமோ சொல்லுதான் ஜிகிலோ சங்கரை. ஆனால் seeman தான் பேசினார். பேசி பேசி தான் மக்கள்கிட்ட அறிவை பூட்ட முடியும். கற்பி ஒன்று சேர் பெருசைன்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. உலகத்தில் இருக்க எல்லா தலைவரும் பேசி பேசி தான் தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க, உலகத்தை ஆண்டிருக்காங்க. பேச்சு தான் ஒரு வலிமை மிக்க ஆயுதம். அதை வந்து இந்த லூசுவை பண்ணிட்டு யூடியூப் சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆந்திராக்காரன்ட்ட காசு வாங்கியிருப்பான், அதனால் seeman ஆடு மாடு போ போடுறது தப்புன்னு பேசுவான். ஏன்னா தமிழ் மக்கள் விழுப்புரம் வந்துடுவாங்கல்ல seeman பேசுகிறத கேட்டு, அப்போ இவன் உட்காந்து உருட்டுவான். அதுக்கப்புறம் இந்த வன்னியரசு அது திராவிட ஒட்டு தின்ன ரெண்டு சீட்டுக்காக அதுக்கு வேலையே தான். இதுதான் அவன் சாதி வெறியோட உச்சம், ஆடு மாடாடுகள் போடுறது அப்படின்னா. அந்த ஆளை பொறுத்தவரை வந்து seeman வந்து நயினார் நாகேந்திரன் மாமாங்கிறார். ஏன் தெரியுமா மாமாங்கிறாரு? சாதி ரீதி என்ன seeman மாமான்னு கூப்பிடலையா அப்படின்னு சொல்லி பேசி நாம கூட அப்போ சொல்லியிருந்தா சரி மாமா வன்னியரசு மாமா நான் கூப்பிட்றேன் ஒன்னி வன்னியரசு மாமான்னு. இவங்க இப்படிலாம் சாதி சாயம் வந்து பூசுறாங்கல்ல. நான் கேட்குறேன், இந்த வன்னியரசு கருணாநிதி சொன்னாருன்னு சொன்னார், பொது தொகுதிக்கு நீங்கள் ஆசைப்படலாமான்னு. அப்புறம் என்ன மயிருக்கு திமுகவோட நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க? இப்போ நீங்கள் பொது நின்றுட்டீங்களா? சாதி பா நீங்கள் சாதியை ஒழிக்கிறவன் தானே, என்ன மயிருக்கு நீங்கள் தனி தொகுதியில் நிற்கிறீங்க? சிதம்பரம் விழுப்புரம் நிற்கிறீங்க, நீ வந்து திண்டுக்கல் நின்று, சேலத்தில் நின்று, தர்மபுரியில் நின்று, அங்கே ஏன் நிற்கிறா? அங்கேயும் பறையர் இருக்காங்கல்ல. வே சாதி அரசியல் இவன் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஆதி தமிழர் மயிர் தமிழர்னு சொல்லிட்டு இவனுங்களே வந்து தலித்து அது இதுன்னு இவங்க ஒரு அரசியல் பண்ணிட்டு இவனுங்க தான் சாதி வச்சு அரசியல் பண்ணிருப்பானுங்க. ஆனால் seeman மேலே சாதி முத்திரை குத்துவானுங்க. எதனால இவங்க குத்துறாங்கிறத தெரிஞ்சுங்க. தமிழர்கள் விழிப்புணர்வு வந்து வந்துடக்கூடாது, தமிழர்கள் தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்ந்துடக்கூடாது, வளர்ந்தால் ஆந்திரா பிஸ்னஸ் வந்து பாதிக்கப்படும். அப்படிங்கிறனால தான் இந்த கூட்டமெல்லாம் கதறுகிறது கதறுது அப்படிங்கிறத நேற்றுக்கு சாட்டை துணை போட்ட வீடியோவில் வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வருது. ஆனால் தமிழ் மக்கள் விழிச்சுக்குங்க, நம்மளால் முடிஞ்சதை ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு ஆடு வீட்டில் வாங்கி விடுங்க, நீங்கள் வேலைக்கு போங்க, ரெண்டு ஆடு வீட்டில் இருக்கவங்க பார்த்துக்குவாங்க, அது ஒன்றும் பெருசாக இருக்காது, அது ஆறு மாதம் அது வந்து காசாக நிற்கும் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டு. பா ஒரு கிலோ ஆட்டுக்கறி நூ ஆயிரரூவா. அப்போ நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.